indian two உலகநாயகன் கமலஹாசன், சங்கர், லைக்கா, அனிருத் இவங்க படம் ஒரு வழியாக ரிலீஸ் போட்டாங்கப்பா. ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸு. ஓகே, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ப்ரொடக்ஷன், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு பிறகு indian ஒன்றுக்கு பிறகு indian 2 சங்கர் எடுக்கிறார், எடுத்து முடித்து விட்டார். indian அது வந்து பார்த்திங்கன்னா indian ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட்டு. ஆனால் அவர் அந்த கதையை எங்கேருந்து எடுத்தாருன்னா, அவர் ஒரிஜினல் இல்லை, அவருக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து நாம் பிறந்த மண், அது சிவாஜி சார், கேஆர் விஜயம்மா அண்டு கமலஹாசன் அவர் நடித்த படம் தான். சிவாஜி கணேசன் வந்து சுதந்திர போராட்ட தியாகி, அவர் பையன் கமலஹாசன். இவன் வந்து கொஞ்சம் இல்லீகலாக இருப்பான், இவர் வந்து உண்மையாக இருப்பார். ரெண்டு பேருக்கும் போராட்டம், பையனையே வந்து கொலை பண்ணுவாருங்கிறது தான் படத்தினுடைய கான்செப்ட். வின்சென்ட் சார் டைரக்ஷன் பண்ணார். அந்த கதையை இவர் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் டெவலப் பண்ணி ரொம்ப பிரமாதமாக இவருடைய அதாவது செலவில் பெரு மிகப்பெரிய பொருட்செலவில் இவர் பெருசாக பண்ணார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டுமே கமலஹாசனை போட்டார். இந்த ஓல்டு கமலஹாசன் சேனாதிபதி கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது சுதந்திர போராட்டத்தை அது சூப்பராக ஒரு ஃப்ளாஷ்பேக்காக அருமையாக சொல்லியிருந்தார் சங்கர். சங்கர் எப்பவுமே வந்து ஒரு பிரமாண்டமான டைரக்டர். அதாவது சின்ன விஷயத்தை கூட கூட பெருசாக பண்ணணும். ஆனால் அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடியூசர்லாம் கிடச்சாங்கங்கிறது ஒரு உண்மை. அதனால் அவர் ஜெயிச்சார், கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிச்சாருங்கிறது உண்மை. எப்படியோ ஒரு வழியாக வந்து indian 2 ரிலீஸு இந்த ஒன்றாந்தேதி ஜூன் ஒன்றாந்தேதிக்கு மேலே இசை வெளியீட்டு விழா, ரஜினிகாந்த் வரலை, இதெல்லாம் செய்திகள். என்ன லைக்கா ப்ரொடியூசர் கூட வந்து பார்ட்னர்ஷிப் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கள். எப்படியா அந்த படம் சரி இவர் என்ன பண்ணிட்டாரு, டூ சரி ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட் ஆனதுனால எல்லாரும் பாராட்டினதுனால டூ அப்படின்னு பிளான் பண்ணார். சரி டூவில் என்னது கதையை சொல்லியிருக்க போகிறாரு, என்ன சொல்ல முடியும்? ஏன்னா ஃபஸ்ட்டு இதில் சொல்லும் போதே பையனை கொன்னுட்டார், இப்போ சேனாதிபதி மட்டும் அப்பா மட்டும் இருக்கார். உடனே இப்போ அந்த கிழவன் கேரக்டர் அந்த கெட்டப் மட்டும்தான் இருக்குது. இவர் என்ன பண்ணார் இந்த தாத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் என்ன சொல்லி டூவில் வந்து நீங்கள் வந்து இதுக்கு முன்னால் நடந்த ஒரு ஃப்ளாஷ்பேக், அவர் காந்தியை பார்த்தாரு, நேதாஜியை பார்த்தாரு அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த ட்ராக்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லலாம்னு சொல்லலாம். இல்லைன்னா இந்த தாத்தா வந்துட்டு மறுபடியும் நாட்டில் என்னென்ன அக்கிரமங்கள் நடக்குது, எப்படி எலெக்ஷனில் ஊழல் பண்ணுறாங்க, அதெல்லாம் தடுத்தார், அதெல்லாம் கொன்னார் அப்படின்னு ஒரு ட்ராக் போடலாம். சரி எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா ஃபுட்டேஜ் அதிகமாகிருச்சான். அதனால் வந்து டூ த்ரீ ரெண்டு பார்ட்டுமே நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ட்டார் சங்கர். சரி முதல்ல வந்து ஐயோ முதல்ல டூவாக முடியா நீ அதுக்குள்ளே த்ரீக்கு போயிட்டேன்ட்டார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதனால் எப்படியோ முடித்து பன்னெண்டாந்தேதி தெரிஞ்சிருந்த படம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. சரி ரெண்டு மூணு, இப்போ சப்போஸ் ரெண்டு ஓடலைன்னா மூணு ஓடும் சார்மா, மூணு ஓடலைன்னா ரெண்டு ஓடி இருந்து ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த சங்கருக்கு வந்து என்ன ஏஆர் ரகுமான் அவர் பயங்கரமாக சிங்கானார்.
ஆரம்பத்துலேருந்து எல்லா படமும் ஏஆர் ரஹ்மான் பாட்டு போட்டார். சிங்கனி சிங் கரெக்டாக இருந்துச்சு, ஒரு வெற்றிகள் இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் இல்லை, அனிருத். அனிருத் வந்து உச்சத்தில் இருக்கார். அதாவது அவர் வந்து நீங்கள் யார் வந்து அவர் மியூசிக் டைரக்டரை எந்த படத்துக்கு போட சொல்லுங்க அந்த படம் சூப்பர் ஹிட், அதில் சந்தேகமே கிடையாது. அவர் அவ்வளோ பெரிய மேதையெல்லாம் கிடையாது. ஆனால் அதிர்ஷ்டக்காரன், பெரிய அதிர்ஷ்டம், உச்சத்தின் உச்சத்தில் இருக்கான். தமிழா தெலுங்கா இந்தியா எந்த படம் போட்டாலும் இவன் பேரில் ப பேரை போட்டாவே படங்கள் ஹிட்டு, அந்த ரேஞ்ச் இருக்குது. அதனால் சரி ஓகே அனிருத்தை போட்டோம், அனிருத்தை போட்டிருக்காரு. அனிருத் பாட்டையும் போட்டார். ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு. அது பாட்டை கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் டியூன் தான் இருக்குது. கப்பல் ஏறி போயாச்சுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏஆர் ரஹ்மான் டியூனை ஒரு போட்டு ஒரு காப்பி அடித்த மாதிரி தான். சரி இவர் கேட்டு சார் அந்த மாதிரில போட்டான் சார், அந்த மாதிரி வேணும் சார், அந்த மாதிரி தானே வேணும், அதே மாதிரி அடிச்சிடறான்னு கூட அடிச்சிட்டார் போல தெரியுது. சரி இவங்க ரெண்டு பேருக்கும் சிங்கனேஷன் ஆகுமா, படம் வெற்றிகரமாக ஓடுமா, அது பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும். இந்த சங்கர் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம். அவர் வந்து பெருசாக ஜெயிச்சு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிச்சிருக்காருங்கிறது ஒரு உண்மை. ஆனால் வந்து அவரை வச்சு படம் எடுத்த அத்தனை ப்ரொடியூசரும் எனக்கு தெரிஞ்சு குஞ்சுமோன்லேருந்து ஆஸ்கார் ரவியாக இருக்கட்டும், சிடிவியாக இருக்கட்டும், ஜெமினியாக இருக்கட்டும், ஏஎம் ரத்னமாகட்டும், எல்லாருமே எல்லா ப்ரொடியூசருமே அவுட்டு. ஆஸ்கார் ரவியெல்லாம் மிகப்பெரிய ப்ரொடியூசர், பெரிய ஞானம் உள்ளவர், சினிமாவை கரைச்சி குடித்தவர். அவருக்கு ரெண்டு படம் பண்ணி அவர் ஆளு அட்ரஸே இல்லை, சினிமா விட்டே ஓடுற அளவுக்கு வந்துச்சு. அதாவது என்னென்னா இவர் வந்து கையில் ஒரு பூட்டு சாவியோடு தான் போவார் கம்பெனிக்கு. போகும்போது பார்த்தீங்கன்னா படம் முடிஞ்சு வெளியே வந்துடும், படம் ஓடும், இவருக்கு பேர் வரும், புகழ் வரும், பணம் வரும், எல்லாம் வரும். ஆனால் அந்த ப்ரொடியூசருக்கு நஷ்டமாகும். உடனே என்ன பண்ணுவார், அவன் பூட்டை பூட்டிட்டு வந்துடுவார், அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். அவன் படமே எடுக்க மாட்டான். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏவிஎம்முக்கு பார்த்தீங்கன்னா சிவாஜி பண்ணார், அதோட அங்கேயும் பூட்டு பூட்டியாச்சு. அதனால் இந்த லைக்கா இந்த indian 2 ரிலீஸ் ஆகி ஜனங்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியாது, எப்படி ஓடுதுன்னு தெரியாது. சப்போஸ் இவர் வாங்கின பூட்டு வந்து பூட்டப்படுகிறதா அப்படிங்கிறது இந்த லைக், ஏன்னா லைக்காவும் ஒரு கிளைமேக்ஸில் தான் இருக்காங்க. இந்த படம் ஓடலைன்னா அவங்களும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. அதனால் இந்த சங்கருடைய அதிர்ஷ்டம் லைக்காவை பூட்டுதா திறக்குதா, படம் ஓடுமா ஓடாதாங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.